வணக்கம். அரசு பேருந்தில் ஜன்னல் ஓர சீட்டில் இடம் பிடித்து அமர்ந்த முதலமைச்சர் ஸ்டாலின் பேருந்தில் ஏறி பார்த்து அதிர்ந்து போன பயணிகள் கவனம் ஈர்த்த நிகழ்வு.
பேருந்து
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
நேற்றைய தினம்
திமுக அரசு பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் நிறைவு பெற்று 5ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைத்ததையொட்டி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று காலையே சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோரது நினைவிடங்களுக்கு சென்று மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து சென்னை தலைமைச் செயலகம் சென்ற முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமைச் செயலகத்திலிருந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொள்ள புறப்பட்டார்.
சென்னை
அப்போது செல்லும் வழியில் திடீரென தனது வாகனத்தை ஓரம் கட்டி நிறுத்திய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வந்த 32B மாநகர பேருந்தில் திடீரென ஏறினார்.
அது வழியாக அப்போது
திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பஸ்ஸில் ஏறியதை பார்த்து உள்ளே இருந்த பயணிகளும் பேருந்து ஓட்டுநரும் நடத்துனரும் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர்.
பின்னர்
ஒரு இருக்கையில் சென்று அமர்ந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்த பொதுமக்களிடம் உரையாடினார்.
குறிப்பாக
முதலமைச்சராக பொறுப்பேற்ற முதல் நாள் அறிவித்த 5 திட்டங்களில் ஒன்றான விடியல் பயணம் திட்டத்தின் கீழ் பேருந்துகளில் பயணம் செய்த பெண் பயணிகளிடம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாடினார்.
மகளிர் அப்போது
பேருந்தில் பயணம் மேற்கொண்ட பெண் பயணிகள் இந்த மகத்தான திட்டமான மகளிர் விடியல் பயண திட்டம் மூலம் நாங்கள் கட்டணமில்லாமல் பயணம் மேற்கொண்டு வருவதால் வேலைக்கு செல்ல முடிகிறது என்றும், இதனால் மாதம் 2000 ரூபாய் வரையில் சேமித்து வைக்க முடிகிறது என்றும், அந்த சேமிப்பு தொகையிலிருந்து தங்கள் பிள்ளைகளுக்கான படிப்பு செலவுகளுக்கும் மருத்துவ செலவுகள் மற்றும் இதர செலவுகளுக்கும் பயன்படுத்துகிறோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் தெரிவித்தனர்.
நேரத்திற்கு மேலும்
இத்திட்டத்தை அறிவித்து செயல்படுத்தி வருவதற்கும் 4 ஆண்டு முடிவடைந்து 5 ஆண்டு ஆட்சி தொடங்குவதையொட்டி முதலமைச்சருக்கு அங்கிருந்த பயணிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.
இதனைத் தொடர்ந்து
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெண்களுக்காக முறையாக பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகளை நிறுத்தி அவர்களை ஏற்றிச் செல்ல வேண்டும் என்றும், மிகவும் கனிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் ஓட்டுநரிடமும் நடத்துனரிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அறிவுறுத்தினார்.
பயணிகளிடம் முதலமைச்சர் mk Stalin
Stalin அவர்களோடு இந்த நிகழ்வின் போது துணை முதலமைச்சர் udhayanidhi, போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் மற்றும் அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இதற்கிடையே
ஜன்னல் ஒரு சீட்டில் அமர்ந்திருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை சாலையில் சென்று கொண்டிருந்த வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் பார்த்து இன்ப அதிர்ச்சியடைந்ததோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கை காட்டி வாழ்த்து தெரிவித்தனர்.
பதிலுக்கு
முதலமைச்சர் mk Stalin அவர்களும் இன்முகத்தோடு அனைவருக்கும் கையசைத்தார்.
இதனைத் தொடர்ந்து
நேற்றைய தினம் சென்னை தீவுத்திடலில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் சார்பில் 214 புதிய பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
நேற்றைய தினம்
திடீரென நடுவழியில் தனது காரை ஓரம் கட்டி நிறுத்திவிட்டு அரசு பேருந்தில் சட்டென ஏறி அதில் பயணித்த பெண் பயணிகளிடம் அவர்களது கோரிக்கை மற்றும் குறைகள் குறித்து கேட்டறிந்ததோடு பொதுமக்களிடம் மிகவும் சகஜமாகவும் அன்பாகவும் பழகிய முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அது வழியாக வந்த பேருந்தில் பயணித்த